ஒரு ப்ரில்லியண்ட்டான படம் எழுதியிருக்காங்க, ஒரு ப்ரில்லியண்ட்டான படம் யோசிச்சிருக்காங்க. அந்த ஐடியா யோசிச்சதுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா இது அவங்க ஐடியா அண்ட் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களோட ஐடியாவை ஒரு உண்மையாக மாற்றிருக்கோம். ஸோ நமக்கு ஒரு கைத்தட்டல். And yeah, <laughs> I mean, Silva master, of course, action amazing. Charu, Shravanthi, நம்மளோட பழைய கேங், எஃப்ஐஆர்லேருந்து எல்லாருமே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். அருள் சார், ஸோ எல்லாரும் பேசிட்டாங்க, இவ்வளோதான். நம்ம எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். படம் வரும்போது நீங்களே பார்ப்பீங்க அண்ட் நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். Thank you so much guys.
என்னோட கெரியரில் எனக்கு வந்துட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர். ஸோ இது என்னால் பண்ண முடியும்னு என் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. So thank you so much. And more than a friend, like more than a director, ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து கடவுள் எனக்கு இந்த மிஸ்டர் எக்ஸ் படம் மூலமாக கொடுத்துருக்காங்க. Thank you so much. And Arya sir, thank you so much. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ணும்போது day and night, day and நைட்டுன்னு ரொம்ப டஃப்பாக ஷூட் போயிட்டு இருக்கோம். ஈவன் தோ அந்த டைமில் கூட அவர் வந்து ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்த்துட்டு கால் பண்ணி, இங்கே நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க, இங்கே இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தார். அண்ட் ஆல்சோ லைக் ஃபுட் அப்படின்னா வந்துட்டு நான் ஆர்யா சார் தான் பார்ப்பேன். ஸோ டயட் ஃபுட்னாலும் ஆர்யா சார் பார்க்கலாம், அண்ட் ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னாலும் அவர்கிட்ட தான் போயிட்டு கேட்பேன். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தார். Thank you so much. And Gautham Karthik, seriously first எனக்கு வந்துட்டு கௌதம் கார்த்திக் பார்த்தோன்னே அவங்களோட ரொட்டீன்ஸ், இந்த டிசிப்ளின் அதெல்லாம் கேட்டு வந்து literally I was like shocked. ரொம்ப வந்து இன்ஸ்பிரேஷனலாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண I had like lots of combination scenes with him. So work பண்ணும்போது அவ்வளோ ஒரு dedicative and hard working and on time, அது எல்லாத்தையும் தாண்டி அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் கேரி பண்ணி இந்த கேரக்டர் ரொம்ப சூப்பராக கேரி பண்ணியிருந்தார். Thank you so much. And Sarathkumar sir, thank you so much. எனக்கு அவரோடையும் காம்பினேஷன் இருந்தது. ஸோ லைக் ரொம்ப நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு சரத்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, நாங்கள் ஃபாரின் ஷெடியூலில் ஒர்க் பண்ணோம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஜாலியாக ஒரு ஃப்ரெண்டோடு பேசுகிற மாதிரி இருந்தது. Manju ma'am, very big fan of you ma'am. அவங்களோட வந்துட்டு ஷூட் பண்ணும்போது ஒரு ஒரு தடவையும் நான் கேரவன் போல் நான் மேம் பண்ணுறதை பார்க்கணும், அவங்கள ரசிக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மானிட்டர்கிட்டே உட்காந்துட்ருப்பேன். So like thank you so much ma'am. ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தீங்க. Thank you so much ma'am.
First of all producers Venkatesh sir and Lakshman sir, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு துருவங்கள் மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு ப்ரில்லியண்ட்டான காம்பினேஷன். அந்த சினிமா மேலே மோர் தென் அ மணி அவங்களுக்கு இருக்கிற பேஷன். எஸ்பெஷலி லக்ஷ்மண் சார். நான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் பார்த்துருக்கேன், பட் கான்ஸ்டண்ட்டாக அந்த படத்து மேலே ஒரு கண்டினியூஸாக அவங்க அவ்வளோ இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. எடிட் பார்க்குறதாகட்டும், ஆனால் செட்டுக்கெலாம் வர மாட்டாங்க, வெரி டீசெண்டாக. பட் வெளியிலேருந்து அப்படியே மேற்பார்வை பார்த்துட்டே இருப்பார். வெரி இந்த படம் இது ஒரு லார்ஜ் ஸ்கேல். இந்த ஸ்கேலுக்கு என்ன தேவையோ இது வரைக்கும் எந்த ஸ்டாப்பும் இல்லாமல் எல்லாமே கொடுத்தாங்க. Thank you, thank you so much sir. And artist சொல்லவே வேணாம். Let start with Manju ma'am. Ma'am, every time, as everybody said, like, we all love you and you are Indian cinema pride, I guess. I mean, one of the finest actor I've seen. Every time I look at you through the viewfinder, you'll be like that. So nice working with you. And Sarath sir, இந்த படத்தில் நிறைய டெரெயின் இருக்குது. நம்ம மனு வந்து as he writing itself எல்லாமே பார்த்தா உருண்டு பரண்டு பண்ணுறக்கூடிய ஒரு ப்ரமேஸாக தான் இருக்கும். ஆனால் அவர் மட்டும் டிப் டாப்பாக அப்படியே ஸ்டைலாக வருவார். <laughs> And everyone really suffered. And for example, ராஜஸ்தானில் ஷூட் பண்ணோம். சரத் சார் வந்து காரவானுக்கே போகல, அந்த வெயிலே இருந்தார். அவ்வளோ ஹாட், அவ்வளோ இதுவாக இருந்தது. He was just standing there. நான் கேட்டேன், சார் இப்போ இருக்கு டைம் இருக்கு, நாங்கள் அந்த சூரியன்லாம் பண்ணும்போது நான் காரவானை யூஸ் பண்ணோம், இப்படியே தான் இருந்தோம், கார்லலாம் ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாரு. ஸோ அந்த dedication is like, it's like a learning process. And நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கே மழை எங்களை தேடி வந்துகிட்டே இருந்தது. ஸோ ஆக்சுவலி பஞ்சபூதங்கள் இந்த படத்துலையும் இருக்குது, எங்களோட ஷூட் பண்ணும்போதும் இருந்தது மழை. It's like even Rajasthan we brought rain. அந்த மழை வர சான்ஸே இல்லாத ஒரு நேரத்தில் மழை வந்தது. And like that, like Anagha, Arya sir சொல்லவே வேணாம். ஒரு நாள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சம்படி யாரோ ஒரு மாஸ்டர் யாரோ செட்டுக்கு வந்திருந்தார். அவங்க பையனை கூப்பிட்டு வந்தார். நல்லா இப்படி டாலாக இருந்தார். யார் அது அப்படின்னா, என் பையன் தான், அந்த படத்தை இப்போ கூப்பிட்டு வந்தேன் பார்த்து. ஆமாம், அவன் இத்தினோண்டு இருந்தான் அப்படின்னு. அப்போ நான் பின்னாடி இருந்து கமெண்ட்டாக சொன்னேன், ஆமாம் இவங்க நீங்கள் அந்த காலத்து ஆக்டர் அப்படின்ட்டு. So many years and is just still holding it. நான் ஒரே ஏரியா அண்ணா நகர், சின்ன அப்போ இருந்தே பார்த்துருக்கேன் அவரை. அப்போல்லாம் அவ்வளோ பழக்கம் கிடையாது, பட் I seen him. அப்போ எப்படி இருந்தாரோ இப்போவும் அப்படியே தான் இருக்கார். So that's is அந்த அளவுக்கு ஒரு commitment and discipline towards the what is doing. Really admire that. And Anagha and Gautham Karthik, sorry, எல்லாருமே எல்லாரை பற்றியும் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் என் பங்கு கொஞ்சம் சொல்லிடுறேன். Again sorry again, Gautham Karthik will be like one of the charmest guy I've seen. அவ்வளோ ஒரு இல்லை, இது படம் பார்க்கும்போது தெரியும், ஏன்னா is two good. உங்களுக்கு இன்னும் பெரிய ஒரு இது இருக்குது GK, amazing. And my production designer Rajeevan sir. நாங்கள் ஒரு செட், ஒரு எல்லாமே நிறைய செட் இருந்தது இந்த படத்தில். போவோம், மனு வந்து will be saying something, ஆ போயிடலாம் மேடம், அவ்வளோதான் மேடம், ஆ இது இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு. When we come back and see, ஒரு வேறு லெவலில் அப்படியே இருக்கும். Sir, I love you. I call him daddy, and such a lovely soul you are, and very very pleasure working with you sir. And Silva master, as எல்லாம் சொன்ன மாதிரி இந்த படத்தோட முக்காவாசி டைரக்டர் அவர் தான். எனக்கு பெரிய இம்சையும் அவர் தான். ஏன்னா எல்லாம் சுற்றி கேமரா இருக்கும், எல்லாத்துலேயுமே வந்து 360 டிகிரிஸ் லைட் பண்ண வேண்டியது இருக்கும். It was tough and always in fun working with him.
அவ்வளோ ஒரு டிசிப்ளின், என்ன ஒரு ஃபாஸ்ட், அந்த எனர்ஜிலாம் சத்தியமாக எங்கேருந்து வருதுன்னு தெரியல அவருக்கு. I really admire and learn a lot, and I mean second film working with him, such a pleasure sir. And rest Thibunan, இந்த தமிழகம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தையே வந்து ஆ ஆ பண்ண வச்சுட்டாரு. And this film more than a song, I think இதோட பேக் போனே வந்து ரீ ரெக்கார்டிங் தான் இருக்கும். I think அது வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. I had the experience and the pleasure of working with Manu sir and Dhibu sir. Manu sir ரொம்ப தெளிவு, எப்பயுமே வந்து ப்ரீஃப் ரொம்ப கிளியராக கொடுத்துருவாங்க. எனக்கு இதுதான் வேணும், இதுதான் வேண்டான்னு, which makes the life of a lyricist very very easy. Dhibu sir வந்து நிறையா பேசலாம், ஆக்சுவலாக ஒரு அரை மணி நேரம் பேசலாம் நான் திபு சார் பற்றி. நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. இப்போ நீங்கள் ஒரு பாட்டு கேட்டிங்க இல்லையா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 400 ட்ராக்ஸ் இருக்கா திபு? ஸோ 400க்கு மேலே ட்ராக்ஸ் இருக்கு. அண்ட் ஒரு ஒரு ட்ராக்கையும் உட்காந்து செதுக்கி ஒரு ஒரு செகண்டும் எப்படி இருக்கணும்னு பிளான் பண்ணி அப்படி தான் பண்ணியிருக்காங்க. And I think that amount of work has gone into the re recording also. இங்கே பாட்டு கேட்கும் போது, இந்த டீசர் பார்க்கும்போது, நான் வந்து வெளியால் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். It's really beautiful. நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி படங்களை வந்து தியேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது.
மிஸ்டர் எக்ஸ் ஒரு அமேசிங்கான மூவி. அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஜானர் எனக்கு first time. So I really enjoyed. At the same time மனுவை பற்றி சொல்லணும். ஸோ மனு வந்து it's very easy to work with Manu, because என்னென்னா மனுக்கு அந்த ஒரு மியூசிக் சென்சிபிலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ மியூசிக் எல்லாம் போட்டு காட்டும்போது he identify sometimes the raga. So அந்த மாதிரி it was very easy to work with him. And அதே மாதிரி கிருத்திகாவோட ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் லிரிக்ஸிஸ்ட். ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு work pattern. And re recording like இவ்வளோ ஆர்டிஸ்ட் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிக்சரைஸ் பண்ணியிருக்கு. So we tried our level best. கண்டிப்பாக ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்தது முத முதல்ல என்னை அறிந்தால் படத்துல இருந்து. அப்போவே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்செட் பாய் தான். அங்கேருந்து ரொம்ப க்ளீனாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருவார் எல்லாத்தையும். ஃபைட் மாஸ்டர் வந்தால் அவருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத அவரே சொல்லிடுவார். ஸோ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். கேமராமேன் வேணா வந்தால் அவருக்கு என்னென்ன தேவைங்கிறத அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி தான். ஸோ இப்படி எல்லாருக்கும் என்னென்ன தேவைங்கிறத அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். ஆனால் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ப்ரொடக்ஷன் டீம், ஸ்ரவந்தி மேடம் வச்சுருப்பார், அவங்களெல்லாம் பெண்டை அனுப்பிடுவார் அவங்க. அப்புறம் சாரு மேடம், இவங்களெல்லாம் வந்து பெண்டை நிமித்தி வேலை வாங்கி ஃபைட் மாஸ்டருக்கு நல்லபடியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவார். ஸோ இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் ஒரு பார்த்துக்கிற விஷயம். ஏன்னா அவரோட டீமை வருத்தி எல்லாத்துக்கும் பயங்கர சப்போர்ட் பண்ணி வச்சுருந்தார். இப்போ நீங்கள் நம்ம லக்ஷ்மண் சார் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சண்டை எடுத்தாச்சு. இங்கே எல்லாருக்கும் சண்டை எடுத்து நான் கேட்டேன், இதுக்கு இடையில எப்படி சீன் வைப்பீங்க அப்படின்னு. மாஸ்டர் எழுத்தே அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த படமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக தான் இருக்கும். நம்ம படம் தான். ஸோ இதில் லக்ஷ்மண் சார் பற்றி சொல்லணுன்னா நான் ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு கதை பேசச்சில் போயிருந்தோம் அவர்கிட்ட. அவ்வளோ ஈஸியாலாம் அவரை சமாளிச்சுட்டு வந்துட முடியாது. பட் எப்படி சமாளிச்சுட்டு வந்தாருன்னு தெரியலை. இவ்வளோ சண்டை காட்சிகளை வச்சுக்கிட்டு சூப்பர் அவர் கதை செலக்ட் பண்ணுறதுல. அதே மாதிரி இந்த படம் வந்து நம்ம சவுத் இந்தியா இல்லாமல் North India, East India, West India அந்த மாதிரி எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி படம் எடுத்துட்டோம். பத்தாதுன்னு சொல்லி இன்னும் ஃபாரின்லாம் போய் சுற்றி இதுக்கெல்லாம் பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ப்ரொடக்ஷன் டீம். அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள், பாண்டியன் அண்ட் அவங்க டீமுக்கு. அப்புறம் சரத்குமார் சார் பற்றி சொல்லணுன்னாச்சுன்னா அவ்வளோ பஞ்சுவல்னா அவ்வளோ பஞ்சுவல், கரெக்ட் டைமுக்கு வந்துடுறது. வந்து அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட் வேணும் அப்படின்னு சொன்னா நான் சொன்னேன் சார், அவரை வச்சு டைரக்டர் கேட்டார் ஃபுல் சிங்கிள் ஷாட் வேணும் அப்படின்ட்டாங்க. இப்போ ஆர்யா சார் சொன்னாருங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல் சிங்கிள் ஷாட். சிங்கிள் ஷாட்னா சும்மா ஒரு இடத்துல இல்லை, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றி ரவுண்ட் அடித்து அது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே ஏறி செகண்ட் ஃப்ளோரில் இறங்கி மேலே ஜம்ப் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய ஷாட் எடுத்தோம். அவர் நான் பண்ணிடுறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பண்ணிட்டார். எனக்கு ஷாக் அதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு. ஏன்னா அவங்களோட டெடிகேட் அப்படி டெடிகேட் பண்ணி எங்கள் அசிஸ்டண்ட்டு அப்படி கற்றுக்கிட்டு ஸோ இப்படி அவங்க அவங்க சைடில் ஃபைட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் ஆர்யா சார் அதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், இந்த படத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அவர் சொன்ன மாதிரி தான் இந்த உடம்புலாம் ரொம்ப ஸ்லிம்மாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா பெருசாக வந்து நின்னார். கௌதம் சார் ஃபீல் பண்ண மாதிரி. நானும் பிரதர் என்ன இது அப்படின்னு, இல்லை இந்த படத்துக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அது இல்லாமல் அவர் சொன்னது முழுசாக சொல்லணும். ஏன்னா தூத்துக்குடி ஊரே வெள்ளைக்காடாக மூழ்கிக்கிட்டு இருக்குது, எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை, சாப்பாடுக்கு வழி இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர் ரூமை திறந்தா ரெண்டு சேரை ஒன்றா வச்சு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு, சேரு சத்தம் போடுது. அந்த லெவலுக்கு அவர் பிரதர் என்ன பிரதர், இல்லை மாஸ்டர் விட்டுறக்கூடாது பிடிச்சிடணும் அப்படின்னு இருக்காரு. சரி பிடிங்க. ஸோ அந்த லெவல் டெடிகேட் பண்ணி இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தார். ஒர்க் பண்ணி முடிச்சு இப்போ அடுத்த படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி திடீர்னு சந்திச்சா மறுபடியும் ஒல்லி ஆகிட்டாரு. பிரதர் என்ன நடுவில் இருங்க பிரதர், நான் ஒரு கம்ப்ரஸர் வச்சுருக்கேன் அப்படின்ட்டாரு. கம்ப்ரஸர் வச்சு யூஸ் பண்ணுறேன்ட்டார். ஸோ அந்த லெவல் டெடிகேட்டட். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதில் சொல்லும். இந்த படத்தில் வந்து யாரை லவ் பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக கௌதம் கார்த்திகை லவ் பண்ணுவீங்க எல்லாரும் படம் பார்த்துட்டு. ஏன்னா நான் காளி என்னை பார்த்த மாதிரி நானும் திருட்டுத்தனமாக கொஞ்சம் பார்த்துட்டேன். இல்லை டைரக்டர் கொஞ்சம் காட்டிட்டார் திருட்டுத்தனமாக, எல்லாருக்கும் காட்ட முன்னாடி சவுண்ட் இல்லாமல் காட்டிட்டார். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். முக்கியமாக சொல்லணும், அப்புறம் இந்த படத்தில் எல்லாரும் சண்டை போடணுமா சார், அது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்ட்டார் டைரக்டர். எடிட்டர் சண்டை போடணும், கேமராமேன் சண்டை போடணுன்ட்டார். வேறு வழி இல்லை. நானும் எல்லாரும் இப்போ சொன்னார்ல கேமராமேன், ஜான்வு மாதிரி மியூசிக் கம்போசிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கண்ணை மூடிட்டு கம்போஸ் பண்ணி இதுதான் கம்போசிங்னு சொல்லிடுறது. பட் அவரும் இந்த ரோஷல் கார்பன் அந்த கார்பெண்டர் மாதிரி கேமராவை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு தலையெல்லாம் பிச்சுப்பார். அவர் சொன்ன மாதிரி தலையெல்லாம் ஒரு தேய் தேய்ச்சிட்டு இந்த பக்கமாக உருண்டு. பட் அவர் அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற ஃப்ரேம் தான் இப்போ நீங்கள் பார்த்தது. சூப்பராக இருந்துச்சு. அருள் சாருக்கும் அவங்களோட டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் முன்னாடி என்னோட அண்ணா ப்ரொடக்ஷன் டிசைனர் ராஜு அண்ணா ஒரு சின்னதாக ஒரு செட்டு போட்டு கொடுங்க மாஸ்டர், நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளில் ஒரு பெரிய செட்டை ரெடி பண்ணிட்டார். சின்னதான்னு சொன்னது அவ்வளோ பெரிய செட்டாக இருந்துச்சு. அதுக்குள்ளே எடுத்த சீக்வன்ஸ் தான் என்னோடய ஃபேவரட் சீக்வன்ஸ். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த அண்ணனுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாரும் சண்டை போடணும்னு சொன்னதில் எல்லாருமே ரிஹர்சல் பண்ணாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹோட்டல் புக் பண்ணி பெரிய லெவலில் மஞ்சு மேடம், அப்புறம் Athulya madam, Raiza madam, Anagha madam, இப்படி எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படம் ஃபுல்லாக ஃபைட்டாக இருக்கும். ஃபைட்டை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஏன் வந்து கடைசியாக பேச சொன்னார் மனுன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். எல்லோரும் பேசுகிறத வந்து ஆமோதித்து I associate with all of you and everything what you said is true and nothing but truth அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னார். மனு தான் சொன்னார், ஜாஸ்தி பேசாதீங்க, கதையை பற்றி பேசாதீங்க, எனக்கு கதையை பற்றி ப்ரொடியூசர் மட்டும் தான் பேசுவார்னு சொல்லி அவர் வந்து புளூட்டோனியம் அப்புறம் எல்லாம் சொல்லி யுரேனியம் புளூட்டோனியம் எங்கே இருக்குது, 1965லேருந்து கதையை ஆரம்பித்து 70ல் வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க. பப்ளிஷ் பண்ணி அமெரிக்காவில் வந்து பப்ளிஷ் பண்ண அந்த பேப்பரை மனு பார்த்தாரு, அது உண்மை. சிஐயும் இந்தியா இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி நாளைக்கு பத்திரிகையாளர்கள் இப்படி ஒன்று இருக்கா, அப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் சரி பண்ணிட்டாங்களான்னு கேட்குற அளவுக்கு ஒரு பிரமாதமான நியூஸை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா we are also involved part of the crime மாதிரி ஆயிடக்கூடாது நாளைக்கு. எனக்கு தெரிஞ்சு தான் நடிச்சிங்களா, தெரியாமல் தான் நடிச்சிங்களா, இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கா, நியூக்ளியர் டிவைஸ் பண்ணுறதுக்கான புளூட்டோனியமே காணாம போயிருக்குன்றாங்க, இவ்வளோ வருஷமாக காணாம போனால் எங்கே போச்சு அப்படின்னு வந்து குரல் கொடுக்கும் அளவிற்கு நீங்கள் எல்லாம் பிரமாதமாக சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இதில் ஒரு very big experience and jokes aside and ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Manu and team, entire team, it's hard work மனுன்னு சொல்லணும். அதுக்கு வந்து ably supported by Prince producer ரெண்டு பேரும், வெங்கடேஷ் சாரும் சரி லக்ஷ்மணும் சரி. அவங்க வந்து போட்டி போட்டி அடுத்த படத்தில் வந்து ஹீரோலாம் தேட. ஏன்னா இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கிறதில்ல, அதெல்லாம் அந்த ஓனர்ஸே நடிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்லாம் நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவர் பார்த்தாலே கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. ஏன்னா அவரும் பாடியெல்லாம் பில்ட் பண்ணிக்கிட்டு ட்ரிம் ஆகிட்டார். கௌதம் ஆர்யா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க அவரை. அடுத்த படத்தை கமிட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் படிங்க சார்னு சொல்லிடலாம். இது ஒரு பெரிய எஃபர்ட். மிஸ்டர் எக்ஸை பொறுத்த வரைக்கும் very big effort and thank you Manu for giving me the opportunity. ஏன்னா மனு வந்து அந்த கதையை சொல்லும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது ஒரு பெரிய ஸ்கேலான படம் தான் உண்மையிலே, the large scale movie. அது வந்து ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கதையை கேட்டு இதை ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி there is something in the sacrifices of உளவுத்துறை பற்றி, the intelligence people, the how they work hard. ஏன்னா அவங்க வந்து வெளியே தெரியாத கதாநாயகர்கள். அந்த வெளியே தெரியாத கதாநாயகர்கள் இந்த படத்து மூலம் எப்படி அவங்க வந்து மெனக்கடுறாங்க என்பதை சுட்டி காட்டுகிற ஒரு படம். நிச்சயமாக எல்லாருமே இங்கே ஆக்ஷன் ஹீரோஸ் தான் இந்த ஸ்டேஜில். சில்வா மாஸ்டர் சொல்லவே வேண்டாம், எல்லாரையும் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சுருக்காரு. அது வந்து என்ன ஒரு சிங்கிள் ஷாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, அதை எப்படி வெட்டி வச்சுருக்காருன்னு தெரியாது. பிரசன்னா சார் தனியாக கேட்டுறேன் நான். ஏன்னா சிங்கிள் ஷாட் நல்லா பிரமாதமாக தான் இருந்தது. ஆனால் படத்துக்கு வந்து லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கேன்னு கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நடக்கும், அது வந்து சந்தோஷம் தான். Whatever happens happens with good. இந்த படத்தை வந்து நிச்சயமாக ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் மட்டும் இல்லை, எல்லோரும் ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சண்டை படத்தை எடுத்து விட்டாருன்னு சொல்லிடாதீங்க. There is lot of emotions in the entire film which cannot be said now, it be a spoiler. அந்த இமோஷன் வந்து என்னன்றது படத்தை பார்க்கும்போது இந்த டீப் ரிலேஷன்ஷிப், எமோஷன்ஸ் இதெல்லாம் இன்வால்வ் இந்த படத்தில். அந்த இமோஷன் எப்படி இருக்குது, who is fighting ஹூம். ஏன்னா இங்கே சொல்லும்போது கௌதம் கார்த்திக் வில்லன்னு சொல்லிட்டாங்க, அவர் ஹீரோ. இல்லை நம்ம வேண்டாம்ல, கதை சொல்ல வேண்டாம்ல. இதை நான் யூஎஸ்பியே வச்சுக்கிட்டேன், எந்த மீட்டிங் போனாலும் இப்படி சொல்லிடுறது அது. ஸோ நான் very charming person Karthik, Arya, everybody is charming over here. And Arya வந்து எல்லாருக்கும் சாப்பாடெலாம் கொடுத்துருக்காரு, எனக்கு அப்படிலாம் கொடுக்கல. ஸ்வீட் வாழ முடியாங்க, எப்படி ஸ்வீட்டாக இருக்கான்னு தெரியாது எனக்கு. ஏன்னா ஸ்வீட் பாயாக இருக்கலாம், அது தெரியல. But is working out really hard. Karthik Gautham கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு ஒரு feeling. Because some of the reaction that Gautham gives, I immediately think of Karthik. ஏன்னா அவங்க அப்பாவோட ஞாபகம் எனக்கு உடனே வந்து, because is such a close buddy of mine. So இந்த படம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. அண்ட் பிரகாஷ் வந்து நீங்கள் தூங்காமல் அதை பார்த்ததே இந்த படத்தோட வெற்றி எனக்கு. கவிதாலாம் அங்கே உட்காந்துருக்கீங்க, எதுக்குன்னு தெரில. என்னோட சகோதர சகோதரிகள் எங்கெங்கேயோ உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து இந்த படத்தை வந்து சிறப்பாக திரைப்படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கின்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள் உண்மை. இதில் வந்து ஆக்ஷன் மட்டும் இல்லை, emotion is there and production value. And Manu dedicated person. Manu வந்து ரொம்ப சாஃப்டாக தெரிவார், அப்படி தான் தெரிவார். அவர் சாஃப்ட் இல்லை. அவர் சத்தம் போட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டரையே தாங்காது. அதெல்லாம் பார்த்துட்டேன் நான். ஏன்னா சீன் மனு டென்ஸ் பர்சன், அதாவது ஒர்க்கில் அந்த மாதிரி பண்ணி எல்லாரையும் மெனக்கடை வச்சு எல்லாரையும் ஒர்க் பண்ண வச்சு எவ்ரி திங் எவ்ரி நியூவான்ஸ் இந்த ஃபிலிம் அது வெரி கிளியர்லி சிசில்டு பை ஹிம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரையுமே வந்து சிறப்பாக. அது மட்டும் இல்லை, இங்கே எல்லார் பேரையும் சொல்லணும். அருள், ராஜீவன், பிரசன்னா எல்லாருமே. அருள் வந்து தலையை பிச்சுக்கிட்டாருனாங்க. தலையில் எது இருந்தால் பிச்சுக்கலாம், ஒன்றும் இல்லாத ஏற்கனவே பிச்சுட்டிங்களான்னு தெரில எனக்கு. என்ன அருள், எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டாருன்னு தலையை பார்த்தேன் நான்.
அதனால் அருள் is great cameraman. அவர் ராஜீவன் சொல்லவே வேண்டாம், one of the extraordinary art directors our country has got. And கதாநாயகன் தீபு, நான் ரியலி லவ்லி சாங். இதை பார்க்கும்போது நான் வந்து ஒரு காதல் காட்சி எனக்கு கொடுக்குறேன்னு வருத்தம் இருக்குது எனக்கு. சரி, பார்ட் 2 எடுக்கும்போது பண்ணிடுங்க அதை மனம், ப்ளீஸ். அது கொஞ்சம் பார்த்துங்க, சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க.
இது என்னோட ரெண்டாவது படம். Mr. X is my second film. First film was FIR. So ஒரு ரெண்டாவது படம் ஒரு டைரக்டருக்கு கிடைக்கணும்னா அந்த மொதல் படம் வெற்றி அடைஞ்சிருக்கணும். ஸோ அந்த மொதல் படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த படத்தில் நடித்து கோவிட் டைமில் அதை தியேட்டரில் ரிலீஸ் பண்ண விஷ்ணு விஷாலுக்கு நான் thank you சொல்லிக்கிறேன். Because FIR இல்லைன்னா எனக்கு மிஸ்டர் எக்ஸ் வாய்ப்பு கிடச்சிருக்காது. So moving on to Mister X, FIR ரிலீஸுக்கு ஒரு மாதம் முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. எனக்கு நம்பர் யாருன்னு தெரியல. கால் எடுத்தா, பிரதர் நான் வெங்கடேசன் பேசுகிறேன், உங்ககிட்ட உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னா. சார் நீங்கள் எனக்கு வெங்கடேசன் சொன்னோன்னா யாருன்னு தெரியல, பிரின்ஸ் பிக்சர்ஸ்லேருந்து பேசுகிறேன், உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சரி, அந்த பாயிண்டில் வந்து எஃப்ஐஆரோட ப்ரொமோஷன் ஆரம்பித்த டைம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இது ஏதோ கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு சரி சார் நான் ஒரு 2-3 டேஸில் நம்ம மீட் பண்ணலான்ற மாதிரி சொல்லிட்டு விட்டேன். கரெக்டாக 3 நாள் கழித்து திரும்ப அவரே கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு பிரின்ஸ் பிக்சர்ஸ்லேருந்து லக்ஷ்மண் சார் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு, நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு வந்து I got to know who Venkatesan sir is. Sir, நீங்கள் கொடுத்த அந்த ஃபஸ்ட் ஃபோன் கால், அந்த ஒரு கால்னால தான் இன்றைக்கி இங்கே நிற்கிறோம். So thank you. So Prince Pictures பற்றி எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியல அந்த பாயிண்டில். அப்போது எனக்கு நான் ஒரு எல்டர் பிரதராக பார்க்குற ஒருத்தர் இருக்காருங்க, மிஸ்டர் ராஜீவன் சார், எங்களோட ப்ரொடக்ஷன் டிசைனர். அவருக்கு ஒரு கால் பண்ணி கேட்டேன், சார் இந்த மாதிரி லக்ஷ்மண் சார் பிரின்ஸ் பிக்சர்ஸ் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருக்கா, அட்வைஸ் இருக்கா, what to two அப்படின்னோடனே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், ஜென்டில்மேன், கண்ணை மூடி நம்பலாம், கோ ஃபார் it அப்படின்னாரு. So that was what started this association. So ஒரு within few days I met with Lakshman sir. அது பேசினோம், ரொம்ப வார்மாக இருந்தது, ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணார். அப்போது ஐ ஹேட் another commitment, வேற ஒரு படத்தோட கமிட்மெண்ட் இருந்ததுனால இப்போ பண்ண முடியாது, நம்ம அது முடிச்சுட்டு பண்ணலாம், ஓகே பிரதர் நீங்கள் உங்களுக்கு எப்போ வசதியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். Then FIR released and it did well thankfully.
அதுக்கப்புறம் அந்த நான் பிளான் பண்ணியிருந்த படம் நடக்கலை. அப்போது திரும்ப நானே தான் அவரை ரீச் அவுட் பண்ணி பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். பல நாள் இமீடியட்டாக சொல்லி நாங்கள் we work on few stories. அது எதுவும் நாங்கள் ஒரு 6 மந்த்ஸாக அந்த ப்ராசஸ் போச்சு. ஃபைனலி அட் ஒன் பாயிண்ட் ஒரு நாளைக்கு நான் I was working on another script in Mister X. என்னோட ரெண்டாவது படம்ன்றது நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த பாயிண்டில் அது ஸ்கீம்லேயே இல்லை. திடீர்னு ஒரு நாள் பிரின்ஸ் பிக்சர்ஸோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஸ்ரவந்தி சாய்நாத் வந்து என் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறது கேளு, வேற ஒரு கதை பண்ணலாமா, வேற ஏதாவது உன்னால் இப்போ அதை கன்சிடர் பண்ண முடியுமா அப்படின்னாங்க. ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் ஆர்யா சாருக்கு கதை இருக்கா, அதுக்கு ஆர்யா சாருக்கு ஸ்கிரிப்ட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ எனக்கு ஓகே, பட் ஆனால் ஆர்யா சாருக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன். அது நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பேசிட்டு will set up a meeting அப்படின்னாங்க. ஸோ இப்போது இந்த ஸ்டேஜில் எனக்கு எது எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச என்னோட இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ் சில டைரக்டர்ஸ்க்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆர்யா சார் எப்படி அவர் வந்து இல்லைன்னா உங்களை வச்சு எப்படி சமாளிக்கிறது? ஸோ அவரை எப்படி கதை சொன்னால் அவருக்கு பிடிக்குமா இல்லையான்றதெல்லாம் சில பேர்கிட்ட நான் விசாரித்தேன். அப்போது விசாரித்த போது எல்லாரும் சொன்னாங்க, வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, அவர் கதை கேட்பார், கேட்டு ஒரு 2 நாள் யோசிச்சு இல்லை வேண்டாம் அப்படின்றவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஓ சரி ஓகே, அந்த அப்படி தான் இதுவும் நடக்க போகுதுன்ற அந்த மைண்ட் செட்டில் தான் போனேன். போயிட்டு ஐ மெட்டம். இந்த ஒரு 2 கதை லைன் அவுட்லைனாக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். போயிட்டு இந்த கதையை சொன்னேன். வித்தின் ஒரு 20 minutes 30 minutes of narration he said okay bro இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக வெங்கடேசன் சாருக்கு ஃபோன் பண்ணி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, அந்த ஒரு ஹீரோ கொடுக்குற அந்த அஷ்யூரிட்டி அதுதான் அந்த ப்ராஜெக்ட் க்ரீன்லைட் ஆகும். So Arya sir, thank you very much for your trust in me. And because of that ஒன்று ஒன்றா ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி ஒன்று ஒன்றா அமைஞ்சது. So thank you. நான் குயிக்காக சொல்லிடுறேன், இவங்க இங்கே இருக்கிற அத்தனை பேரையுமே எப்படி காசு இவங்க தான் எனக்கு வேணும்னு நான் கனவுகளோட யோசிச்சு பார்க்கல. I never thought that I will work with Manju Warrier ma'am. I never thought that I will work with Sarathkumar sir. Neither did I think I will get Gautam Karthik, all of them together in one film. So இவங்களை எல்லாரையும் சேர்த்து ஒரு படத்தில் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால் அது ப்ரொடியூசர்ஸை தான் கேட்கணும். ஏன்னா அவங்க 2 பேர் தான் இது வந்து பேக்கேஜ் பண்ணணும், பெருசாக்கணும் பெருசாக்கணும்னு சொல்லி வெங்கடேசன் சார் வந்து, ஆ பிரதர் நான் பார்த்துக்கிறேன் பிரதர் அப்படின்னுவார். அவர் என்னத்தை பார்த்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ அவர் ஓகே ஓகேன்னு சொல்லி கடைசியில் இவங்க எல்லாரும் ஆட் ஆன் ஆகும்போது அந்த படத்துக்கு மேலே இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன், அதோட எனக்கு மெயினாக அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ண போகிறேன்ற ஒரு இது இருந்தது. But thankfully to all of you, நான் இங்கே ரொம்ப நேரம் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தனால I'm not individually addressing all of you. All the cast members, I sincerely thank you from the bottom of my heart. Okay, நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த கேரக்டராகவே மாறி you have given me everything that you've got. I know ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன், ரொம்ப புஷ் பண்ணியிருக்கேன். But irrespective of all that, you did everything that I asked you to. So ரொம்ப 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 நன்றி.